சார், எனக்கு நீங்க நாமினின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. இன்னைக்கு இருக்கிற கவர்மெண்ட்ல நிறைய பேர் வந்து இந்த ஒருத்தரை ஒருத்தரை நாமினி போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த நாமினி வந்து அந்த பணத்தை போய் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் வருது. ஸோ அந்த நாமினியும் இல்லாத பட்சத்தில் அந்த பணத்தை யாருக்கு போய் சேரும்?
ரீசெண்டாக ஒரு ஆர்பிஐ சர்க்குலர் வந்திருக்கு எல்லா பேங்க்ஸ்க்குமே.
ம்.
ஒரு விஷயம் வந்துட்டு நாமினிஸ் வந்து முன்னாடியெல்லாம் ஒருத்தரை தான் நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ 3-4 பேர் வரைக்கும் அலோவ் பண்ணணும் சிஸ்டம்ஸ்லேயே அப்படின்னு சொல்லி சர்க்குலர் வந்திருக்கு.
ஓ,
இது வந்து ரீசெண்டான ஒரு அப்டேட்டு.
ஓகே ஓகே, குட். ம்.
இது இல்லாமல், இது இல்லைனாலுமே லீகல் ஹையர்னு ஒன்று இருக்கும்.
ம். ஓகே.
லீகல் ஹையர் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக, இது வந்து நான் பேங்கிங்குள்ளே லிமிட் பண்ண விரும்பலை.
ம்.
insurance ஆகட்டும், பேங்கிங் ஆகட்டும், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸ்டாக்ஸில், ஷேர்ஸ்லலாம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிவிட்டு ரிட்டர்ன்ஸ் வராமல் இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாத்துலேயுமே சரி, ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணக்கூடியது வந்து லீகல் ஹையர் தான், மோர் தென் நாமினி.
ம். ம்.
அதை வச்சு நீங்கள் வந்துட்டு லீகல் ஹையர் நாமினின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரில் நீங்கள் கம்பீட் பண்ணி என்ன பண்ணுறீங்களோ நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் வந்துட்டு லீகல் ஹையர் சர்டிஃபிகேட் வச்சுருந்தாலே நீங்கள் வந்து இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கிறது ஒன்று. மேம், நான் உங்ககிட்ட இப்போ பேசுனதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை.
ம்.
ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு 1000 விஷயங்கள்ல இல்லை லட்சம் விஷயங்கள்ல வந்து ஒரு 4-5 விஷயம் தான் நான் பேசினேன்.
யா. ஆ.
ஆனால் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறக்கிறதுலேருந்து ஒரு மனுஷன் இறந்துட்டா கூட அது வரைக்குமே நிறைய ஃபெசிலிட்டிஸ் வச்சுருக்காங்க, ஸ்கீம்ஸ் வச்சுருக்காங்க. ஆனால் அது வந்து மக்களை போய் ரீச் ஆகிறது இல்லை.